கேக் கட் பண்ணுவேனே, அழக்கூடாது நீங்க.
Blue Star Creations.
இங்க வந்து தவராச ஐயான்னு சொல்லி யாரும் இருக்கிறாங்களா? இங்க எங்க இருக்கிறார்?
ஓ இந்த இருக்கேன்.
காணல. ஆ, நீங்க தானே ஐயா? ரைட், ஓகே. உங்களை தான் முக்கியமா பார்க்க வந்திருக்காங்க.
ஓ பார்க்க வந்த. ஓ
முக்கியமாமா இவங்க தானே இன்னைக்கு இவருக்கு தான் பர்த்டே அவனுக்கு, சரியோ? ஓகே, இன்னைக்கு வந்து ஐயா எங்களோட மிக்கி மாமாவோட சேர்ந்து ஒரு சின்ன டான்ஸ் ஒன்று ஆடுவோம். ஆடுவோம். பழைய பாட்டு வேணுமா புது பாட்டு வேணுமா உங்களுக்கு?
நான்
உங்களை மிக்கி மாமா சொல்லி தருவா டான்ஸ், சரியா?
ஆடுங்கள். ஓ
ஓகே, எங்களோட மிக்கி மாமாவோட டான்ஸர் ஒருத்தருமே இல்லை தானே, நாங்க போயிட்டு வரோம். டான்ஸ் ஆடுறதா நாங்க நிற்போம். மிக்கி மாமா ஆக்கள் இல்லை.
டான்ஸ் ஆடாக்கள் வேண்டியா என்ன
பர்த்டே பாய் டான்ஸ் ஆடுறாரு எங்களோட ஐயா. அவரு டான்ஸ் ஒன்று ஆடுவோமே.
எங்க அப்படி ஒன்று செய்யும்.
அது சின்ன அப்படி ஒன்றும் செய்யல.
அறுபது வயது பிறகு
அறுபது வயசு, அறுபது வயசு ஆயிட்டேனே இன்னைக்கு அறுபது வயசுனே.
அறுபது இன்றைக்கு அறுபது வயது.
ஓகே, மிக்கிமா பக்கத்துல வாங்க பாப்போம். ஓகே, ரைட். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் ஐயா. நாங்க வந்து விகே சர்ப்ரைஸ்ல வந்து வாரோம்.
ஓ
ஓ, நாங்க வருவோம்னு தெரியுமா உங்களுக்கு?
சரி தெரியுமா?
தெரியுமா?
தெரியும்.
யாரு சொன்னது உங்களுக்கு?
ஆ நிறைய
யாரு சொன்னீங்கன்னா தெரியும். அப்ப நாங்க வருவோம்னு சொல்லி பிளான் இருக்கிறீங்களே.
எல்லாம் பிளான் இருக்கும்.
Right, okay. ஐயோட பிறந்த நாளுக்கு வந்து செலிப்ரேட் பண்ணட்டாமன்னு சொல்லி வந்து எங்களுக்கு நிறைய சர்ப்ரைஸ் கிஃப்ட்லாம் கொடுக்கட்டாமன்னு சொல்லி எங்களுக்கு தந்திருக்கிறாங்க.
ஆ
யார் தந்திருப்பாங்க எல்லாருன்னு சொன்னாங்க?
அது இறைவன் உங்களை ஆண்டவர் தான் இருக்கணும்.
இறைவன் தந்திருப்பாரா?
அவர்
அவர் தான் தந்திருப்பாரே. ரைட். அப்ப இறைவன் அந்த ஆள்கிட்ட கொடுக்க சொல்லிருப்பாரு தானே.
ஓ நான் அழைக்கணும்.
அந்த ஒரு நபர் யாரா இருக்கும்? நீங்களா இருக்கும்.
ஓ
ரைட், உங்களுக்கு கொடுக்க சொல்லியிருக்காங்க. எப்பவுமே உங்களுக்கு இந்த கிஃப்ட் எல்லாம் யார் வாங்கி தந்திருப்பாங்க?
ஓ ம் அது நான் ஏழை மக்கள் தான் நம்ம சந்திக்கணும்.
அது ஏழை மக்கள் தான் வாங்கி தந்திருக்காங்க. இல்ல, எங்களுக்கு பணக்கார மக்கள் தான் வாங்கி தந்திருக்காங்க.
பணக்காரங்க அப்படி இல்லை, அப்படி அப்படி ஒன்றும் இல்லை, அப்படி ஒன்றும் இல்லை.
அப்படி இல்லை தானே. ரைட், ஓகே. நாங்க விகே சர்ப்ரைஸ் ஆர்வம் வந்து ஐயா இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்றோம். மிக்கியமா விஷ் பண்ணிட்டீங்களா?
ஓ
மிக்கியமா விஷ் பண்ணலையா அவங்களுக்கு இன்னும்? சரி, ஓகே. அழகான சாக்லேட் பாஸ்கர் ஐயா கொடுக்குறாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, இப்போ வந்து அழ ஐயாக்கு வந்து அழகான சாக்லேட் பாஸ்கர் தந்திருக்காங்களே.
ஆமாம்,
ரைட், இப்போ வந்து வருவோம் நாம. இங்க இருக்கிறவங்கள வந்து உங்களுக்கு இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட்லாம் அனுப்பியிருப்பாங்கன்னு சொன்னா யார் அனுப்பியிருப்பாங்க?
இதுவும் கூட பெரியாக்கள்லாம் அனுப்பியிருப்பாங்க.
அந்த பிரியாக்கள் யாரு?
இல்லை உங்களை விட கொஞ்சம் முயற்சியான ஆட்கள்.
நம்மளோட அம்மம்மா இருக்குமா? அந்த இருக்க அம்மம்மா இருக்குமா?
அப்ப அவங்க இல்லை.
அவங்க இல்லை.
ஓ கொஞ்சம் அப்படித்தான், அப்படியும் இல்லை.
பின்னுக்கு இருக்க அம்மம்மா இருக்குமா? லிங்கதாசா இருக்குமா?
இல்லை இல்லை அப்படியும் இல்லை.
அப்படியும் இல்லை.
ஓ
அப்படி சொன்னா யாரா இருக்கும்? நீங்க சொல்லுங்க பாப்பா, யாரா இருக்கும்னு சொல்லி பாப்போம், நாங்க கண்டுபிடிப்போம்.
கொஞ்சம் உங்களை விட கூட கொஞ்சம் உயர்ந்த ஆளா இருக்கணும்.
இவர் தான் என்னோட இருந்தா அவரா தான் இருக்கணும்.
ஆஹ் அப்ப வர தான் அவரை தான் நினைக்கிறேன்.
அவங்கள பேர் இல்லையா? அவங்களுக்கு பேர் தெரியாதானே.
தெரியாது, பேரு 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 விளங்கும், பேரை சொன்னா விளங்கும்.
அப்படி எப்படி உயர்ந்தாருன்னு சொல்லி எப்படி சொல்றீங்க?
அது ஒரு இறைவன் அப்படி ஒரு முயற்சியில்.
ஆ, அப்படி ஒன்று இருக்குன்னு.
ஓ
சரி சரி, ஓகே ரைட். மிக்கி மாமா உங்களுக்கு இன்னும் ஒரு அழகான கேக் ஒன்று இருக்குது, கொடுங்க மிக்கி மாமா. ஓகே, ஐயாவுக்கு வந்து அழகான கேக் ஒன்று இருக்கு, அப்படி கேக் வாங்கிட்டு போவானே.
ஓ
சரி, அந்த பெரிய ஆள் யாருன்னு சொல்லி நம்ம கண்டுபிடிக்கணும் ஐயா. உங்களுக்கு சர்ப்ரைஸ் கிஃப்ட் தந்தவங்க. சரியா?
ஓ
ஓகே, ஐயாவுக்கு வந்து எத்தனை பிள்ளைகள் இருக்கிறாங்க?
எனக்கு ஆறு பிள்ளைகள், ஆண் ஆறும் ஆண் பிள்ளைகள், சிங்க குட்டிகள் மூணு.
ஆறு ஆண் சிங்க குட்டி இல்லைனே. சரி ஓகே, அப்போ ஆறு பிள்ளைகள் பேரில் நம்ம சொல்லி வருவோம் ஒரு தூரம்.
ஓ ஓ கோகுல்ராஜ், தனராஜ், தனராஜ், செரிச்சன், சுபாகரன், தேவிகாந்த்,
மூத்த பிள்ளைகிற பேர்ல தான் அப்படி சொல்லி வாங்க பார்ப்போம். கோகுல்ராஜ், தனராஜ், தனராஸ், செலிச்சன், துவாகரன், பேபிகாந்த், ஆறு பேரும்.
ஆறு பேர்.
ஓகேண்ணே ரைட். ஆறு பேரும் கல்யாணம் முடிச்சிட்டாங்களா?
இல்லை, மூன்று கல்யாணம் காட்டி மூன்று கல்யாணம் காட்டு.
யார் யார் கல்யாணம் முடிச்சிருக்காங்க?
மூன்று கோகுல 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 கோகுலராஜ் கல்யாணம் கட்டிக்காரு,
இந்த பின்னுக்கு இருந்து கதைக்கிறவ யார் தெரிஞ்சாலா? தெரியுமா உங்களுக்கு?
அவர் தெரியும்.
ரைட், யார் யார் கல்யாணம் முடிச்சிருக்காங்க ஐயா?
கோகுல்ராஜ் கல்யாணம் கட்டிக்காரு, தனராஜ் கல்யாணம் கட்டிக்காரு, கயந்தர் ராஜா கல்யாணம் கட்டிக்காரு.
கோல்ராஜ் கல்யாணம் முடிச்சிருக்காங்க. ஓகே ஓகே, மூணு பேர் எங்க கல்யாணம் முடிச்சிருக்காங்க? இந்த ஊர்லயா இல்ல வெளியிலயா?
இந்த ஊர்ல ஒரு ஆள், ஒரு பழுகாமம் களுவாஞ்சூடி.
ஓகே ஓகே, களுவாஞ்சி. ரைட், ஐயாக்கு ஒரு க்ளூ ஒன்று தாரோம் நாங்கள், சரியா?
ஆ
ஒரு ஐடியா ஒன்று தாரோம். உங்களோட பிள்ளைகள்ல ஒரு ஆள் தான் உங்களுக்கு இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொன்னா யாரு?
இந்த ஆறு பிள்ளைகளும் எனக்கு சப்ளை பண்ணாங்க.
ஆறு பிள்ளைகளையும் செஞ்சிருப்பாங்க. ஓகே, ஆனா ஆறு பிள்ளைகள ஒரு பிள்ளை தான் இப்போ உங்களுக்கு அனுப்பியிருக்காங்க அப்படின்னு சொன்னா யாரை சொல்லுவீங்க?
ஆறு பிள்ளைகள்.
ஒரு பிள்ளை தான் உங்களுக்கு வாங்கி தந்த கொண்டு கொடுத்துட்டு வாங்க எங்கட அப்பாக்கு அப்படின்னு சொல்லி, அப்படின்னு சொன்னா யாரா இருக்கும்?
ஆ அப்புறம் தன்னராசியாக தான் இருக்கணும்.
தனராசா தான் இருக்கணும். தனராசா எங்க இருக்கிறார்?
அவர் வெளியில இருக்காது,
வெளியில இருக்கிறார். எங்க கல்யாணம் முடிச்சிருக்கிறார்?
அது களுவாஞ்சூடி.
களுவாஞ்சி வீட்டுல கல்யாணம் முடிச்சிருக்கிறார். அவர் செஞ்சிருக்கலாம். மிக்கி மாமாட்டே கேட்போம்.
ம்
மிக்கி மாமா செஞ்சிருப்பாரா? இல்ல, மிக்கி மாமா என்ன சாப்பிடல போல. ஓகே, உங்களுக்கு இன்னும் அழகான சர்ப்ரைஸ் கிட்ட ஒன்று இருக்கு. மிக்கி மாமா கொடுங்க பாப்போம். ஓகே, நான் அந்த கிஃப்டை பிரிச்சு பார்ப்போம் ஐயா. ஓகே, என்ன இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். உள்ள பட்டிஸ் மாதிரி முக்கோணமா செஞ்சிருக்காங்க.
ஆ ஆ ஆ
அப்ப ஏதோ இருக்குன்னு நினைக்கிறேன் நான். அதை பிரிச்சு பாருங்க, உள்ள என்ன இருக்குன்னு சொல்லி பார்ப்போம்.
ஓ, இது முக்கியம்.
ஆ ரைட்டு.
இது முக்கியமான ஒரு விவசாயத்துக்குரிய.
அப்ப ஐயாக்கு விவசாயத்துக்கு ஐயா விவசாயம் செய்றீங்களோ?
நான் விவசாயம் செய்யறேன்.
எத்தனை ஏக்கர் செஞ்சிருப்பீங்களோ இப்போ?
ஒரு ஐம்பது ஏக்கர்
ஐம்பது ஏக்கர் செஞ்சிருப்பீங்க. அப்ப போடியாருக்கு தான் நாங்கள் சர்ப்ரைஸ் செய்ய வந்திருக்கிறோம்.
ஓடி ஓடி ஓடியாக தான் சப்ளை பண்றீங்க.
போடி ஐயாடவே தவறாசா போடியார் அப்படியா?
ஓ, தவறாசப்படியார்.
அந்த எப்படி தப்பி பாத்தியா உங்களுக்கு இன்னே செஞ்ச மாதிரி இருக்கிறாப்பா. ரைட், இப்ப வருவோமே. அவன் களுவாஞ்சியில் இருக்க மகன் செஞ்சிருப்பான்னு சொல்றீங்களேனே.
ஓ, என்ற மனம் அப்படிதான் சொல்லுது.
ஆனா உங்களோட மனம் சொல்ற பிள்ளையா இருக்கு, அவர் செய்யலை.
செய்யலனே.
ஆ
அப்ப கயந்தர் ராஜா செஞ்சுக்கணுமோ?
கயந்திராஜா ஆள் எங்க இருக்கிறா? கயந்திராஜா பழுகாமம் பழுகாமம் செஞ்சிருக்கிறாங்களான்னு பாக்குறதுக்கு முன்னாடி உங்களுக்கு இன்னொரு கிஃப்ட் ஒன்று இருக்கு.
அவர் கல்வாஞ்சி இந்த பழுதாமம்.
அதை கொடுங்க பாப்பா. ஓகே, இந்த கிஃப்டை பிரிச்சு பார்த்தாலும் எங்களுக்கு டான்ஸ் ஆடணும்.
ஆ ஆட முடியாது எனக்கு.
ஓ, ஒரே ஒரு டான்ஸ் எங்களுக்கு இல்ல, எங்கட மிக்கி மாமா உங்களுக்கு சொல்லி தருவாரு சரியா?
பரவாயில்ல, ஆடி காட்டு.
ஓ, லிங்கதாஸ் பழைய டான்ஸ் அவர்.
பரவாயில்ல, ஆடி காட்டு.
ஓகே, அந்த கிஃப்டை பிரிச்சு பார்ப்போம் ஐயா. மிக்கி மாமா கொடுங்க பாப்போம்.
பாட்டு.
ரைட், அப்ப இதுவும் நமக்கு தேவையானதுதான். ரைட், ஐயா பிளானோட இருக்காரு, செருப்பே போடல ஐயா. சரியா டைமுக்கு செருப்பு வந்திருக்கு ஐயாக்கு. ஓகே, இப்ப வந்து ஐயாக்கு அழகான செருப்பு ஒன்று தந்திருக்காங்க, அழகான தொப்பி ஒன்று தந்திருக்காங்க.
அழகான செருப்பு, அழகான தொப்பி தந்துருக்காங்க.
அப்ப எல்லாமே ஐயாக்கு பிடிச்சிருக்கேனே, பிடிச்சிருக்கு.
எல்லாம் பிடிச்சிருக்கு.
ரைட், உங்களுக்கான ஃபைனல் க்ளூ முடிஞ்சிட்டு உங்களுக்கு களுவாஞ்சிக்குடியில் இருக்கக்கூடிய உங்களோட மகன் தரையில்லை, பழுகாமத்தில் இருக்கக்கூடிய உங்களோட மகனும் தரல அப்படின்னு சொன்னா வேற
ஆ தரல இல்லை. வேறு எந்த பிள்ளைகள் அப்படி ஒரு ஆளும் அப்படி ஒரு நிறுவனத்துக்கு போய் கொண்டு
வாய்ப்பு இல்லையா? ரைட், ஐயாட மருமகளோட பேர் மூணையும் சொல்லுங்க பாப்போம் பாப்போம். மூத்த, அதாவது ஃபர்ஸ்டா கல்யாணம் முடிச்சிருக்க ஒரு ஒய்ஃபு, ரெண்டாவது கல்யாணம் முடிச்சிருக்கிற ஒய்ஃப், மூன்றாவது கல்யாணம் முடிச்சிருக்கிற ஒய்ஃப்ல பேரை சொல்லுங்க பாப்போம்.
மருமகள பேரு ஐயோ
அதுதான் தெரியாது நமக்கு என்ன? அப்படியா தெரியாதா உங்களுக்கு? தெரியும் என்ன தெரியாதா? அப்ப சொல்லுங்க ஐயா பாப்போம். அந்த களுவாஞ்சிக்குடியில் இருக்க வர்ற ஒய்ஃப்ல பேரை சொல்லுங்க, உங்களோட மருமகளோட பேர்.
நோ
நிரோ. ரைட், அங்க பழுகாமத்தில் இருக்கிற உங்களோட மகன்ட மருமகளோட பேர்?
புள்ள மாமா வெள்ளம் கேப்ப
புள்ள வா மகள் எங்க போ? நீங்க பேரு சொல், பேரு பேர் தெரியாதா ஐயாக்கு? சந்தியாவான். ரைட், ஓகே. அடுத்த பிள்ளைங்க கல்யாணம் முடிச்சிருக்குன்னு சொன்னீங்க,
இந்த பத்திரக்கட்டை.
பத்திரக்கட்டை.
ஓ
அவங்களோட மருமகளோட பேர் தெரியுது, கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு போல. சரி, ஓகே. ஐயாக்கு வந்து வரப்போற வருஷம் வந்து பிறக்க போதானே, இந்த வருஷம் வந்து வித்தியாசமா பிறக்கணுமான்னு சொல்லி ஐயாக்கு ஒரு வித்தியாசமான கிஃப்ட் ஒன்று செஞ்சிருக்காங்க.
ஓ
நான் நினைக்கிறேன் இந்த கிஃப்டை பார்த்த உடனே ஐயாக்கு ஒரு சிரிப்பு ஒன்று முகத்துல வரும்னு நினைக்கிறேன் நான், வரும்னு நினைக்கிறேன் நான்.
வருமானம் நினைக்கிறேன்.
ஓகே, மிக்கி மாமா அதை கொடுங்க பாப்போம். இதுல தான் ஐயாவோட சிரிப்பு எப்படி இருக்குன்னு சொல்லி நாங்க கண்டுபிடிக்கிறோம். ஓகே, ரைட், அப்படியே கொடுங்க ஐயாட்டு. ஐயா கஷ்டப்படுத்தக்கூடாது மிக்கி மாமா, நீங்க கொடுங்களேனே. ஐயாட கிஃப்ட் உண்டு அது. ஐயாட ஐயாக்கு முக்கியமானது, ஐயாக்கு ரொம்ப பிடிச்ச கிஃப்ட் உண்டு, வித்தியாசமான கிஃப்ட் உண்டு.
ஆ
ஓ ஓகே, இப்ப பிரிச்சு பார்ப்போம் என்ன இருக்கு. அப்படியே குலுக்கி பாருங்க பாப்போம் என்ன இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். என்ன இருக்கு?
என்ன மதுபானம் பண்ற விளங்கும்
சி, மதுபானம். ஐயா குடிக்கிறது வந்து சரியா பிள்ளையா குடிக்கிறது புள்ள?
புல புல
அப்ப மதுபானம் இல்லை, அது வேற ஒரு சாமான். அப்படி குடிக்கிற சாமான் தான் எங்கிட்ட தாங்க, நாங்க போக்குள்ளே கொண்டு போறோம்.
அப்படி தர அப்படி தர முடியாது. ஏன்னா நீங்க பழக இயலாது.
இல்ல எங்களை சொந்தக்காரர்கள் இருக்கு யாரு கொடுக்கறதுக்கு. ஓகே, என்ன இருக்கு? ஒரு பாக்ஸ் எல்லாம் இருக்கு.
பாக்ஸுக்குள்ள என்ன இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். ரோயல் அரக்குன்னு சொல்லி உங்களுக்கான மதுபானம் மட்டும் தந்துருக்காங்க. இப்ப இந்த ஐயாவோட சிரிப்பு பாத்தீங்களா?
அதைத்தான் நான் நேரத்தோட சொன்ன உங்கள்கிட்ட மது அந்த மது மது
இதைத்தான் நான் சொன்னேன். இதை பார்த்த உடனே ஐயா சிரிப்பு வரணும்னு சொல்லி இதற்கு தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா.
நான் சொல்லிட்டேன், உடைக்க எல்லாமே மது தான் சொன்னேன்.
Right, okay. ஐயாக்கு வந்து ஸ்பெஷல் கிஃப்ட் ஒன்று தாரத்துக்கு முன்னாடி இன்னும் கண்டுபிடிக்கிறோம். உங்களுக்கு வந்து ஐயா இந்த அணுன்னு சொல்லி யாரையும் தெரியுமா?
ஓம்
யார் அப்படின்னா
என்ற அஞ்சாவது மகன் மனைவி அது.
அஞ்சாவது ம மகண்ட மனைவி. எங்க இருக்கிறவ? எந்த ஊர் அவங்க?
அவங்க பக்கத்து வீடு தான்
பக்கத்து வீடா? எந்த வீடா இருக்கிறாங்களா?
இருக்கிறாங்க, பக்கத்துல இருக்காங்க.
எங்க இருக்கிறாங்க? பக்கத்துல இருக்கிறாங்களா? Right, okay, right. அவங்க செஞ்சிருக்க வாய்ப்பு இல்லையா?
வாய்ப்பு இருக்கும்.
வாய்ப்பு இருக்கு.
ஓ நிச்சயம்.
அப்ப நீங்க நிச்சயம். அப்ப நீங்க சொல்லலையே எங்கள்கிட்ட.
அத என்ன திருமணம் ஆகல ஆகல இப்ப கதை பேச்சு இருக்கேன் நான்.
ஆ, திருமணம் ஆகல, அதனால நீங்க சொல்லல அப்படியா? ரைட், ஓகேயா. உங்களுக்கு இன்னும் ஒரு அழகான சர்ப்ரைஸ் கிஃப்ட் உண்டு. இந்த கிஃப்ட் வந்து ஒரு வித்தியாசமான கிஃப்ட் ஒன்று இருக்கும் உங்களுக்கு. சரியோ? ஓகே, இதை மிக்கி மாமா கொடுங்க பார்ப்போம். ஓகே, இந்த கிஃப்ட்டை பிரிச்சு பார்த்துட்டோம்னா இப்போ ஐயா கூட இன்னும் ஒரு சந்தோஷத்தை நாங்கள் ஐயா முகத்துல பார்ப்போம். ஆனா இந்த கிஃப்ட்டை பிரிக்கும் போது டான்ஸ் ஆடி ஆடி பிரிக்கணும். ஓகேவா?
ஆ
ஓகே.
ஹல்வா இவலு பபிதாதே இவலு பபிதா ஹல்வா இவலு பபிதாதே ஏ பத்தாதே ஹல்வா இவலு பபிதாதே இவலு பபிதா ஹல்வா இவலு பபிதாதே ஏ பத்தாதே. காலி காலி மொத்தத்துல அவனுங்க காலி ஜாலி ஜாலி அடிப்போலி.
ஆனா எங்கட பிறந்த நாள்காரர்கள் மட்டும் டான்ஸ் ஆடுறாரு இல்லையா?
எல்லாரும் பாட்டுக்கு தான் நான் தூக்கு.
அவர் அவ ஆடிக்காவோ
ஓகே, ரைட். அவன் அவங்களோட சொந்தக்காரள் அவன் யாரு உங்களுக்கு?
அண்ணி
அவர் அண்ணி ஏனே? ரைட், அப்ப அண்ணி ஆடிட்டா அவங்களோட பாட்டு. ஓகே, அதை ஃப்ரேமை பிரிச்சு பார்ப்போம் நாம என்ன இருக்குன்னு சொல்லி. ஆனா ஃப்ரேமை நீங்க பாக்குறதுக்கு முன்னாடி எங்களை பார்த்த மாதிரி அப்படி ஃப்ரீங்களா ஃப்ரேமை? ரைட், ஓகே. அப்படியே பிரிக்கணும். ஆனா நீங்க பார்க்க கூடாது, கடைசியா தான் நீங்க பார்க்கணும் அந்த ஃப்ரேம்ல என்ன இருக்குன்னு சொல்லி. உங்களுக்கு ஸ்பெஷல் கிஃப்ட் ஒன்று இருக்கு அதுல. ரைட், இப்ப பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. பிரிச்சு பாருங்க உங்களோட பக்கம் திருப்பி எப்படி இருக்கு. யார் இருக்கிறாங்க ஃப்ரேம்ல? ஷா, எப்படி எப்படி இருக்கு ஃப்ரேம்? அப்படியே தூக்கி காட்டுங்க உங்களோட ஃப்ரேம். அப்படி இல்லாட்டி நல்லா இருக்கா? Okay, right. இப்ப வந்து ஐயாட அதுல என்ன எழுதிருக்காங்கன்னு சொன்னா ஹாப்பி பர்த்டே மாமான்னு சொல்லி எழுதிருக்காங்க.
மாமா எழுதிருக்கான்.
அப்போ யாரா இருக்கும்?
நாலாவது அஞ்சாவது மருமகள்
அஞ்சாவது மருமகள். அஞ்சாவது மருமகளோட பேர்
அனு.
அனு. ம மகன் பேர்? அஞ்சாவது மகன் பேர்
ஆண்டவர்
நல்ல பேருன்றா வருது இல்லைன்னு சோக்கான பேருன்றா, ஆனா வருது இல்லை டைமுக்கு.
சோக்கான பேர் உண்டு.
என்ன பேரா இருக்கு அது? சரி, ஓகே.
அவனோட பேர் துவாகரன்.
துவா துவாரகன் துவாகரன் ரைட்.
துவாகரன்
துவாகரன் உங்களோட ஐந்தாவது துவாகரன் உங்களுடைய வருங்கால மனைவிதான் இப்போ உங்களுக்கு சர்ப்ரைஸ் கிஃப்ட் செஞ்சுருக்கா, அப்படி தானே? Right, okay. அப்போ உங்களோட அன்பு மருமகளுக்கு என்ன சொல்லிக்கொள்ள விரும்புறீங்க? பக்கத்துல நிற்கிறாவா என்ன இல்லை போயிட்டாவா?
அவளுக்கு நான் இப்ப செய்ய முடியாது.
ஆனா இப்போ என்ன என்ன சொல்லிக்கொள்ள விரும்புறீங்க இந்த தருணம்?
திருமணத்துக்கு தான் அவன் அவளுக்கு வாழ்த்து சொல்வேன்.
வாழ்த்து சொல்லுவேன். இப்போ ஏதாவது சொல்றதுக்கு இல்லையா? பெண்டிங்கா சொல்றதுக்கு, அட்வைஸா சொல்றதுக்கு அப்படி எதுவும் இல்லையா?
அது அது என்ற மகள் தான் இன்றைக்கு.
ஆ, இன்றைக்கு வேண்ட மகளா நாளைக்கு வேண்ட மகளா?
நாளைக்கு என்ற மகள் தான் கல்யாணம் காட்டான என்ற மகள்.
சரி, உங்களோட மகளுக்கு என்ன சொல்லிக்கொள்ள விரும்புறீங்க?
அவளுக்கு நல்ல வாழ்த்துன்னு சொல்லி கொடு.
நல்ல வாழ்க்கைன்னு சொல்லியோ வாழ்த்துக்கள்.
வாழ்த்து.
ரைட், உங்களோட மாமாவே உங்களுக்கு வாழ்த்துக்கள் தந்தாச்சு. இனி கூடிய சீக்கிரம் உங்களுக்கு கல்யாணம் நடக்கும். Okay, right, okay. Cake cut பண்ணுவேன் ஐயா. ஓகே. ஆ, இவதான் உங்களோட மருமகள் ஐயா. மருமகள் பாருங்கம்மா, மாமா சொல்றாங்க ஓகே. மருமகள் உங்களுக்கு சொல்ல இல்லையா சர்ப்ரைஸா வந்து கிஃப்ட் சொல்லி? ஒண்ணுமே சொல்லல. எப்படி வேலை பார்த்துருக்காங்க? ஐயா, ஃபுல்லா சந்தோஷம் தானே? சந்தோஷம் தானே?
ஆ இவளை நான் இப்படி வளர்ப்பதுன்றதுதான் எனக்கு எனக்கு என்னமோ அந்த பதட்டம் வந்து ஏற்பட்டது. அந்த அஞ்சாவது மருமகளா வந்த இவள் என்ன நன்மை செய்ய போறான்னு எனக்கு தெரியாது.
இல்ல, அழுகாது நன்மை செய்யறாங்க. கண்ணெல்லாம் கலங்கிட்டு மருமகள்
இவளுக்கு என்ன இவளுக்கு நான் என்ன பாராட்டு செய்யணும், இவளுக்கு என்ன கொடுக்கணும்ன்றது எனக்கு ஒன்றும் இல்லை.
எல்லாம் சேர்த்து கல்யாணத்துக்கு டைம்ல கொடுப்போம் ஐயா.
இல்லை, அதுக்கு முன்னவளுக்கு உள்ள பரிசெல்லாம் கொடுத்து இந்த பிள்ளைய இந்த பிள்ளைய நீடூடி வாழ வைக்கிறதுக்கு நான்
என்ன சாமி இப்படி பண்ணிடுச்சு? அந்த தம்பி மோதிரம் கொடுத்து போட சொல்லிச்சு, அதனால போட்டாரு. போட்ட மோதிரத்தை ஓட்டா மாத்துவாருன்னு யாருக்கு தெரியும்?
ரைட், ஓகே. ஓகே, ஒரு மாமா மருமகளோட பாசத்தை நாங்க பார்த்து கொண்டிருக்கோம். ஓகே, கேக் கட் பண்ணுவோம் ஐயா. அழக்கூடாது இன்னைக்கு வந்து. ஓகே, இன்னைக்கு பிறந்த நாள் தானே ஐயா, அழலாம் தானே?
சுற்றமும் உற்றமும் யாருமே இன்றி வாழ்ந்திடும் வீட்டினில் தெய்வம் இல்லை.
சரி, ஓகே, அவன் கேக் கட் பண்ணுவோமா? ஓகே.
பாசங்கள் நேசங்கள் ஏதுமே இன்றி வாழ்ந்திடும் வாழ்க்கையோ வாழ்க்கை இல்லை. பிரிந்தே நாம் வாழ்கின்ற போதிலும் நினைவுகள் நம்மை சேர்த்திடுமே. அழகாய் பூ பூத்திட வேண்டிய வேர்கள் நீர் ஈர்த்திடுமே. இன்னொரு ஒரு ஜென்மம் அது கிடைத்தாலும் கூட இதுபோல் ஒரு சொந்தம் கிடைத்திட நான் வரம் கேட்டேன். யாரென்ன சொன்னாலும் யாரென்ன செஞ்சாலும் சொந்தமும் பந்தமும் கூட வாழும். நான் வந்த பின்னாலும் நான் சென்ற பின்னாலும் சொந்தமும் பந்தமும் பேரு சொல்லும்.
உங்க ஊருக்கு தேவையான எல்லா வசதியும் நான் செஞ்சு கொடுக்கறேன்.
அப்படியே கூட்டத்தை பார்த்து, ராமசாமி உன் தென்னை நல்லா காய்க்குதான்னு கேளுங்க.
எதுக்கு?
கேளுங்க.
ராமசாமி, உங்க தென்னை நல்லா காய்க்குதா?
அம்மா, என் பேரு ராமசாமி. என் தோப்புல தென்னங்கன்னு இருக்குங்கிற வரைக்கும் தெரிஞ்சு வச்சிருக்கீங்களே, நீங்க தான் எங்க எம்எல்ஏ வரணும். எங்க எல்லார் ஓட்டும் உங்களுக்கு தான்.
எல்லா ஊர்லேயும் யாரோ ஒரு ராமசாமி கண்டிப்பாக இருப்பான். அவன் தோட்டத்தில் கண்டிப்பாக ஒரு தென்னை மரம் இருக்கும். அதான் லாஜிக்.
பெரிய பொண்ணு, சின்ன பொண்ணு, நடு பொண்ணு.
துன்பங்கள் துயரங்கள் யார் தந்த போதிலும் இன்பங்கள் மட்டும் நாம் சேர்த்து வைப்போம். தெய்வங்களாய் நீங்கள் வாழ்கின்ற வீட்டினில் தேவர்களாய் நாங்கள் காத்து நிற்போம். மண்ணில் சிறு பறவை வாழ மரம்தான் இடம் கொடுத்திடும். மரம்தான் இடம் கொடுத்த போதும் மண்தான் உயிர் அளித்திடும். இன்னோர் ஒரு உலகில் நான் வளர்ந்தாலும் கூட இதுபோல் ஒரு சொந்தம் கிடைத்திட நான் வரம் கேட்பேன்.
யார் என்ன சொன்னாலும் யார் என்ன செஞ்சாலும் சொந்தாமும் வந்தாமும் கூட வரும். நான் வந்த பின்னாலும் நான் சென்ற பின்னாலும் சொந்தாமும் வந்தாமும் பேசலும்.
பின்னாடி வாங்க.
இந்த குடும்பம் அதில் நீதானே சாமி. இங்க நிலவுகள் பல கோடி, ஆனால் நீதான் பூமி.